ஊரு?
மாம்பாடு
கொடவாசல் மணப்பறவை.
கொடாசு மாம்பாடு.
ம். பால்வாடியெல்லாம் போவீங்களா?
ஆ ஆ
இங்க வா கிட்ட.
என்னம்மா?
இங்க கிட்ட வா சொல்கிறேன்.
இங்க.
இங்கே அப்படியே வா.
ம்.
ம், தூக்கி போடுது. இங்கே வா. சின்ன குட்டி நல்லா தூக்கி போடு.
ஹாய் குட்டி.
ஹாய் friends.
Hi dad.
Hi சொல்லியிருக்காங்க. ஹாய். ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள்.
Thank you so much.
யாரெல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ தெளிவாக இருக்கான்னு சொல்லுங்கள். சின்ன குட்டியை பாருங்கள், என்னை உதச்சி தள்ளுது பாருங்கள். சின்ன குட்டி
உங்க அப்பா முட்டை கொடுக்கட்டும்.
best wishes to baby.
Daman.
Thank you thank you. இங்கே பாருங்க, அவங்க அக்கா தலையை பிடிச்சி இழுக்குது பார்த்தீங்களா சின்ன குட்டி இப்போவே. Hi Suresh. M S hotel hi சொல்லியிருக்கிறீங்க. ஹாய். லைக் பண்ணலாமே. யாரெல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லலாம். Merlinsha, நீ டேடி பிள்ளையா மம்மி பிள்ளையா?
மம்மி போல அப்பா போல.
ம் ம் உனக்கு ரொம்ப ரொம்ப யாரை பிடிக்கும்?
மம்மி போல. அப்பா தான் அவனை பிடிக்காது. அப்பா நான் மம்மியே போயிடலாம் பிடிக்காது. அப்பா தான் படிச்சிருக்கேன்.
மம்மியை பிடிக்காதா? ஏன் பிடிக்காது?
இப்போ என் படி உன் படி மீன் படிச்சிக்கல், அப்பா படி மண்ணிற்கோள் அப்படி.
என்னெல்லாம் பேசுற? என்ன Merlinsha பேசுற நீ? என்ன கத்திரிக்கோள்?
இப்படி பிடிக்கும் அப்படி இருக்கும்.
ம்
அப்பா எவ்வளோ பிடிக்கும்? ம்.
அம்மா இவ்வளோ பிடிக்கும், பாப்பா இவ்வளோ பிடிக்கும், மாமா இவ்வளோ பிடிக்கும்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க. நான் எப்படி சொல்லணும்?
ஹாய்.
தே ஹாய் சொல்லியிருக்கிறாங்க. ஹாய். லைக் பண்ண சொல்லுங்க.
எப்படிங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வீட்ல எல்லாம் குட்டி குட்டீஸ் இருக்கான்னு கேளுவா.
எங்க வீட்டுக்கு குத்துச்சு இருக்கு.
உங்க வீட்ல எல்லாம் குட்டீஸ் இருக்காங்களா? விளையாடுவாங்களா ஜாலியா?
ஆ நாடு சின்னத்து படக்கத்துனா நாடும்.
ம் இங்க பாருங்க, சின்ன சின்ன குட்டியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுது, சேட்டை பண்ண ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா? சின்ன குட்டி, ஏ அப்பா, இவங்க சிரிப்பழகி தான் அவங்க.
சின்ன குட்டி இந்தா இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா.
எப்போ பார்த்தாலும் சிரிச்சு தான் மயக்குவாங்க. அதை கொடுங்க, குடும்பம் ஏமாத்தாம பிள்ளைகிட்ட.
ம் வச்சிட்டா இந்த விடு
ம். இதான் அக்கா தங்கச்சி பாசங்கிறது.
உண்டு.
தங்கச்சிக்கு மெனக்கெட்டு எடுத்துட்டு வந்து குடுக்குது பார்த்தீங்களா பிபிய.
தலை கை தட்டுங்க. இது விடு, கை தட்டுங்க.
அதெல்லாம் கை தட்ட தெரியாதும்மா. கை தட்டினா கை தட்ட தெரியாது. நீங்க அத குடுங்க போதும்.
ம்
ம். சரி அப்பா கைய அமுக்கி விடுங்க Merlinsha.
விடுங்க, விடு விடுங்க, விடு விடுங்க, விடுதா கை தட்டுங்க.
ம்.
ம்.
என்னப்பா சத்தம் போடுறா?
நீங்க எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்களா? நாங்கள வந்து கொடவாசல், திருவாரூர்
போங்க.
ஆ.
டிஸ்ட்ரிக்ட் தெரியுங்களா உங்களுக்கு?
என்னப்பா என்னப்பா?
கையை கையை அமுக்கிடு.
ம் உ ஏ
திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட். Merlinsha, Thiruvarur district உங்களுக்கு தெரியுமா? நாங்க வந்து அங்க வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல கொடவாசல்.
இந்த
தெரியாது அக்கான்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க.
நாட
ம்.
போடுமா?
இந்த
காய்.
வீடியோ தெளிவா இருக்கான்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு. ம்.
எப்படி கைய அமுக்கி விடுது பார்த்தீங்களா? பாசக்கார பிள்ளைங்க.
ம் போடுமா?
அதான் வீட்டுக்கு பொம்பளை புள்ள வேணும்னு சொல்றது.
ம் இந்தா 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 இந்தா.
யாருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைனா பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ தெளிவு இல்லை.